APKS organic இந்த இதை வந்து நாங்கள் COCOMAX நாங்கள் பார்த்தோம். பார்த்து அதை வாங்கி நாங்கள் பயன்படுத்துகிறோம். நான் இந்த தென்னை மரம் வச்சு இது ஒரு 10, 15, 20 வருஷம் ஆயிடுச்சு. மட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பாலை வெடிக்காமல் பாலையில் வராமல் இருக்குது. அதுகளுக்கெல்லாம் இந்த மருந்து யூஸ் பண்ணதுக்கு பின்னால் கொஞ்சம் பாலை அதிகமாக வர்றதுக்கு ஆரம்பிக்குது. கொடுக்கறதுக்கு முன்னால் கொஞ்சம் நம்மளுக்கு வெள்ளை அடித்த மாதிரி இருந்துச்சு மரம், அந்த மட்டை இதுகெல்லாம் பார்த்தா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கருகருன்னு எல்லாம் ஓரளவுக்கு மழை பெஞ்சதுக்கு, அதுவும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இது கொடுத்ததுக்கு பச்சை அடித்த மாதிரி இருக்குது. இதே நீங்கள் நம்ம இது கொடுத்துக்கிற மரத்துக்கு கொடுக்காத மரத்துக்கு பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது. எனக்கு கண்ணுக்கு அது தெரியுது, அவ்வளோ. வணக்கம், என் பேர் கே திருமலைசாமி. நம்ம ஊர் வீதம்பட்டி, உடுமலை தாலுக்கா, திருப்பூர் மாவட்டம். நான் இந்த தென்னை மரம் வச்சு இது ஒரு 10, 15, 20 வருஷம் ஆயிடுச்சு. நம்மெல்லாம் கொஞ்சம் தண்ணிக்கு அப்படி இப்படின்னு இருந்து கொஞ்சம் குறும்பையெல்லாம் கம்மியாக பிடிக்கிறதுனால கொஞ்சம் நான் யூடியூப்பில் பார்த்தேன். சரி இது பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்குறோம். APKS organic இந்த இதை வந்து நாங்கள் COCOMAX நாங்கள் பார்த்தோம். பார்த்து அதை வாங்கி நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலையெல்லாம் ஓரளவுக்கு விட்டுருக்கு, பாலை நல்லா வெடிச்சிருக்கு. அதாவது வந்து சில இதுகளில் மட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பாலை வெடிக்காமல் பாலையில் வராமல் இருக்குது. அதுகளுக்கெல்லாம் இந்த மருந்து யூஸ் பண்ணதுக்கு பின்னால் கொஞ்சம் பாலை அதிகமாக வர்றதுக்கு ஆரம்பிக்குது. அதனால் நம்மளுக்கு இதை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். நம்மளது 120 மரம் இருக்குது தென்னை மரம். 120 மரத்துக்கு இப்போ நம்ம அதை இடையில வேறு எருவும் போட்டிருக்கோம், இதுவும் பண்ணியிருக்கோம். இப்போ இருந்ததுக்கு நம்ம முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, நல்ல ஓரளவுக்கு இருக்குது. நான் ஒரு மரத்துக்கு வந்து 9 லிட்டர் தண்ணியில் இதே 1 லிட்டர் ஊற்றிடுவேன். நான் 10 லிட்டரு 10 லிட்டர் 10 மரத்துக்கு அப்படியே லிட்டரில் மோந்து மோந்து தண்ணிக்குள்ளே தண்ணி வாய்ச்சிட்டு இருக்கும்போது ரவுண்டு சுற்றி தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றி விட்ருவேன், எல்லா இதுக்கும் போய் சேர்ற மாதிரி. இப்படித்தான் நான் வந்து யூஸ் பண்ணுனேன். அதை கேட்டாங்க, கேட்காண்டி அப்படி தான் அவங்களும் சொன்னாங்க. அதனால் நான் அதை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். கோகோ மேக்ஸை கொடுக்கறதுக்கு முன்னால் கொஞ்சம் நம்மளுக்கு வெள்ளை அடித்த மாதிரி இருந்துச்சு மரம், அந்த மட்டை இதுகெல்லாம் பார்த்தா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கருகருன்னு எல்லாம் ஓரளவுக்கு மழை பெஞ்சதுக்கு, அதுவும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இது கொடுத்ததுக்கு பச்சை அடித்த மாதிரி இருக்குது. இதே நீங்கள் நம்ம இது கொடுத்துக்கிற மரத்துக்கு கொடுக்காத மரத்துக்கு பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது. எனக்கு கண்ணுக்கு அது தெரியுது, அவ்வளோ. எனக்கு வந்து மற்றவங்களும் வந்து பார்த்து நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இது இந்த 10 மரத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு. அவங்களும் பார்த்து நல்லா இருக்குது இந்த மரம், நான் பார்க்கலாமுங்க, ஒரு 2 மாதம் கழிச்சு நம்மளும் பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு உப்பு தண்ணி தான். மேக்ஸிமம் 8 நாளைக்கு ஒரு தண்ணி தான் பாய்ச்சிட்ருப்பேன். 8 நாளைக்கு மீறி போனால் ஏதாச்சும் 2 நாள் இருந்தால் 10 நாள் ஆனாலும் ஆயிரும். இந்த நோவு வந்து தண்ணி அதிகமாக விடுறதுனால தான் நோவு வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் முதல்ல இருந்து அதை சீராக தான் ஒரு 8 நாளைக்கு ஒருக்கா 10 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வாங்கிறோம். அதனால் நம்மளதில் எதுவுமே இல்லை. இப்போ வந்து கொஞ்சம் மருந்து விடுறதுனால ஒரு 7 நாள் 6 நாளைக்கு ஒருக்கா விட்டுட்ருக்குறோம். அதனால் விவசாய கூட்டத்துலேயே நாங்கள் கலந்துக்குவோங்க. கலந்துக்கும் போது அவங்களும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்க்கும்போது கீழே அந்த வெடுப்பு ஓடணும், ஓடும்போது தண்ணி பார்த்தீங்கன்னா தான் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி வந்து அதிகமாக விட்டிங்கன்னா மரத்தடி பார்த்தீங்கன்னா பூரா பாசம் முடிச்ச மாதிரி இருக்கும். அந்த தண்ணி அவ்வளோ தண்ணி விடும்போது மரத்துக்கு வந்து நோய் வர்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. அக்ரிலேயே நம்ம இதுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா 8 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த கீழே வேர்க்கிட்ட இந்த லேசாக வெடுப்போடு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெடுப்போடும்போது தண்ணி விட்டிங்கன்னா அந்த தண்ணி அந்த மரத்துக்கு கரெக்டான தண்ணி, நோவு வராது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அக்ரிலையும்.